கலைஞர் அவர்கள் என்னுடைய சொன்னார், நான் எஸ்எஸ்எல்சி பரீட்சை எழுதுகிற தம்பி, எழுதி பாஸ் பண்ணால் ஐஏஎஸ் போக சொல்லுவாங்க, நான் மேற்கொண்டு படிக்க விருப்பம் இல்லையானால் பரீட்சை எழுதாமல் தவிர்த்தேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அப்படி எஸ்எஸ்எல்சி தேர்ச்சி பெறாத ஒரு இளைஞன் சங்க இலக்கிய பாட்டுக்கு ஒரு உரை எழுதியிருக்காருங்க. கற்பனையே பண்ண முடியாது. அந்த பாட்டை சொல்லுகிறேன். அது அந்த எழுதிய புலவர் யார் என்று யாராவது சொன்னால் நான் பாக்கெட்டில் 1000 ரூபாய் பணம் வைத்திருக்கின்றேன், இப்போதை கொடுத்து விடுகிறேன். கெடுக சிந்தை கடிதிவள் துணிவே முதின் மகளிர் ஆதல் தகுமே மேனாள் ஊற்ற செருவிற்கிவள் தன்னை யானை எறிந்து களத்தொடிந்தனே நெருநல் ஊற்ற செருவிற்கிவள் கொழுநன் பெருநிலை விழுங்கி ஆண்டப்பட்டனே இன்றும் செருப்பலை கேட்டு விருப்புற்று மயங்கி வேல்கை குழைத்தும் எழுதி விரித்துள்ளி பார்மை குடுமி எண்ணெய் நீவி ஒரு முகம் நல்லது எல்லோர் செருமுகம் நோக்கி செல்கிறன விடுமே. இது என்ன பாட்டு? இது எழுது யார்? யாராவது சொன்னீங்கன்னா 1000 ரூபா பாக்கெட்டில் வச்சுருக்கிறேன். யார் திரும்பமாக தெரியல. இது எழுதியவர் ஒக்கூர் மாசாத்தியார்.